السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் நம்மை ஒன்று கூட்டியது போல் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்ப்பானாக என துஆ செய்தவனாக என இந்த சிற்றுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா கூறுகின்றான், அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் ஐயக்கும் அஹ்சனு அமலா. அல்லாஹு தாலா நமக்கு இந்த வாழ்வையும் மரணத்தையும் படைத்திருப்பதன் காரணத்தை அல்லாஹு தாலா கூறுகின்றான். இந்த வாழ்வையும் மரணத்தையும் உங்களுக்கு நான் படைத்திருப்பது அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் யார் அதில் அழகான அமல்கள் செய்கிறீர்கள் என்பதை அறிவதற்காக, என்பதை சோதிப்பதற்காக என்று அல்லாஹு தாலா கூறுறான். நம்ம பிறந்தது, இந்த உலகத்தில் நாம் வாழ்வது, நாம் மரணம் அடைவது, இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அல்லாஹு தாலா நம்மில் யார் அழகான அமல்கள் செய்கின்றோம் என்பதை பார்ப்பதற்காகத்தான் என்று கூறுகின்றான். இதில் அல்லாஹு தாலா அழகான அமல்கள் செய்பவர்கள் யார் என்று பார்ப்பதற்காக என்று கூறுகிறானே தவிர அதிகமான அமல்கள் யார் செய்கிறார் என்பது பார்ப்பதற்கு என்று அல்லாஹு தாலா கூறவில்லை. அழகான அமல்கள் என்றால் என்ன என்று நாம் பார்த்தால், அழகான அமல்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான் என்றால் அது என்ன அழகான அமல் என்றால், ஒருவர் சம்பாதிக்கிறார், நல்ல முறையில் அதிகமான அளவில் பொருளாதாரம் அவருக்கு கிடைக்கிறது. ஆனால் வருகின்ற பொருளாதாரத்தை எல்லாம் ஏதோ ஒரு வழியில் மற்ற வழியில் அதை அப்படியே செலவு செய்து கொண்டே இருக்கின்றார். எவ்வளவு சம்பாதித்தாலும் மற்றொரு வழியில அது செலவாகி கொண்டே இருக்கிறது. எந்த ஒரு சேமிப்பும் அவரிடத்தில் இல்லை. வர்ற காசெல்லாம் அப்படியே இன்னொரு வழியில போய்கிட்டே இருக்கு அப்படின்னா அதை ஒரு நல்ல ஒரு சம்பாத்தியத்திற்கு ஒரு உதாரணமாக நாம் சொல்ல மாட்டோம். ஏன்னா வர்ற காசு எல்லாம் ஒரு பக்கம் செலவாகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத போற அவரை வந்து நல்ல ஒரு சேமிப்பவர் அல்லது ஒரு நல்ல ஒரு குடும்பம் நடத்துபவர் என்று அவரை நாம் சொல்ல மாட்டோம். ஏன்னா வரக்கூடிய காசுல இருந்து அதுல ஓரளவுக்கு தேவையான செலவுகளை பார்த்துட்டு தேவையான அளவுக்கு சேமிக்கக்கூடியவரை தான் நல்ல ஒரு குடும்பம் நடத்தக்கூடியவர் என்று நம்ம சொல்லுவோம். எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அதை அப்படியே செலவு செய்யக்கூடியவர் வந்து ஒரு சரியான நடைமுறை உடையவரா நம்ம கருத மாட்டோம். அதே மாதிரி தான் நாம் செய்யக்கூடிய அமல்கள்ல எவ்வளவு செய்கிறோம் என்பதை நாம் நோக்குவதை விட, நான் எவ்வளவு அமல்கள் செய்கிறேன் என்பதை நாம் கவனிப்பதை விட, அதில் எவ்வளவு அமல்களை சரியாக நான் செய்து மறுமைக்காக நான் சேமித்து வச்சிருக்கேன் என்பதை பார்த்தால் அது நம்மளுக்கு பயனுள்ளதா இருக்கும். எத்தனை அமல்கள் எனக்கு பயனுள்ளதா இருக்கும், எத்தனை அமல்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வடிவத்தில் நான் செஞ்சிருக்கேன் என்று பார்த்தோம்னா அது நம்மளுக்கு பயனுள்ளதா இருக்கும். அப்ப அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் அழகான அமல்கள் செய்ய வேண்டும் என்று கூறுகின்றான் என்றால், இந்த அழகான அமல்ல முதல்ல என்ன அல்லாஹு தாலா சொல்ல வருகின்றான் என்றால், அந்த அமலில் இணை வைப்பு கலந்தில்லாமல் இருக்கணும். எந்த ஒரு அடிப்படையிலும் அந்த அமல்ல இணை வைப்பு கலக்காமல் இருக்கணும். அல்லாஹு தாலா குர்ஆனில் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த ஒரு உபதேசத்தை அல்லாஹு தாலா இங்கு கூறி காட்டுகின்றான். ஒரு சாதாரண மனிதர் அவர்கள், எந்த ஒரு நபியோ அல்லது சிறப்பிற்குரிய ஒரு மனிதராகவோ இருந்த ஒரு மனிதர் அவங்க கிடையாது. ஒரு சாதாரண ஒரு அல்லாஹுடைய அடியான் அவர்கள். அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு செய்த ஒரு உபதேசத்தை அல்லாஹு தாலா அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் உபதேசமாக குர்ஆனில் கூறி காட்டுகின்றான். என்ன உபதேசம் என்றால், யா புனைய, என்னுடைய மகனே, லா துஷ்ரிக் பில்லாஹ் இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நீங்கள் அல்லாஹ்விற்கு இணை வைக்காதீர்கள். அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு செய்யக்கூடிய முதல் உபதேசம், எப்படி படிப்பு எப்படி இருக்கணும், எப்படி வேலை தேடணும், அதெல்லாம் ரெண்டாவது, அந்த விஷயங்கள் எல்லாம் அங்க சொல்லப்படலாம். அவங்க சொல்ற முதல் விஷயம், யா புனைய லா துஷ்ரிக் பில்லாஹ் இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், என்னுடைய அருமை மகனே, நீங்கள் அல்லாஹ்விற்கு இணை வைக்காதீர்கள், நீங்கள் அல்லாஹ்விற்கு இணை வைக்காதீர்கள். நிச்சயமாக இணை வைப்பு என்பது மாபெரும் அநியாயம், இறைவனுக்கு செய்யக்கூடிய மாபெரும் அநியாயம் அந்த இணை வைப்பு என்று அல்லாஹு தாலா இந்த இடத்துல சொல்றான். இதுதான் அமல்களை பாதுகாப்பதற்கான முதல் வழி. இந்த இணை வைப்பு எந்த ஒரு நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு அமலிலும் கலந்து விடக்கூடாது. அப்படி அந்த இணை வைப்பு நம்முடைய அமல்களில் கலந்தால் அது அந்த ஒட்டுமொத்த அமலையும் நாசமாக்கிவிடும். அந்த அமலுக்கு எந்த கூலியும் கிடைக்காது, அந்த அமலுக்கு எந்த கூலியும் கிடைக்காது. அதற்காகத்தான் அல்லாஹு தாலா அழகிய அமல்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்றான். அப்படின்னா இந்த இணை வைப்பு கலக்காத அமல்களை நீங்க எனக்காக செய்யுங்க என்று அல்லாஹு தாலா சொல்றான். எப்படி இந்த இணை வைப்பு கலக்கும் என்றால், நாம் செய்யக்கூடிய ஏனைய அமல்களில் இணை வைப்பு நாம் அதை சரியாக விளங்கி செய்யாவிட்டால் அந்த இணை வைப்பு கலக்கும், அந்த அமலை நாசமாக்கிவிடும். உதாரணமாக இந்த துஆ செய்வது என்பது நமக்கு தேவையான விஷயங்களை அல்லாஹ்விடத்தில் கேட்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு துஆ, அது ஒரு மிகப்பெரிய ஒரு வணக்கம். அது அல்லாஹ்விடத்தில் நமக்கு தேவையான விஷயங்களை கேட்டு பெறுவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வணக்கமாக அல்லாஹ்வுடைய தூதர் கூறி காட்டினார்கள். அத்துஆஉ ஹுவல் இபாதா, துஆ தான், அதாவது பிரார்த்தனை தான் வணக்கம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இந்த பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் நாம் கேட்க வேண்டும். நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம், நமக்கு பல தேவைகள் இருக்கும், நம்முடைய குடும்பத்தில் கஷ்டம் இருக்கும், பொருளாதார ரீதியாக கஷ்டம் இருக்கும், நம்முடைய தேவைகள் பலது இருக்கும், ஏகப்பட்ட விஷயங்கள் மன ரீதியாக, உடல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக ஏகப்பட்ட தேவைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கும். அந்த தேவைகளை எல்லாம் கேட்பதற்கு தகுதியான ஒரே ஆள் அல்லாஹு தாலா மட்டும்தான். அவனிடத்தில் மட்டும்தான் அதை கேட்க வேண்டும். இந்த நமக்கு தேவையான விஷயங்களை அல்லாஹ் அல்லாத வேறு யாரிடத்தில் கேட்டாலும் அது இணை வைப்பு.
அல்லாஹ் அல்லாத யாரிடத்தில் கேட்டாலும் அது இணை வைப்பு. அது அந்த அமலை நாசமாக்கி நம்மை நாளை மறுமையில் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு இடத்தில் நம்மை கொண்டு வரும். அல்லாஹ் அல்லாத வேறு இடத்தில் கேட்பது என்றால் தர்காக்களுக்கு சென்று கேட்பது, அங்கு இருக்கக்கூடிய அவுலியாக்களிடத்தில் கேட்பது, அல்லது அங்க இருக்கக்கூடிய ஆலிம்களிடத்தில், அங்க இருக்கக்கூடிய ஆலிம்சாக்களிடத்தில் அவர்களிடத்தில் கேட்பது, இது எல்லாமே தவறுதான். இது எல்லாமே தவறுதான். கேட்பதற்கு தகுதியான இடம் எங்க இருந்தாலும் கேட்கலாம். அல்லாஹு தாலா நாம் எங்கிருந்து கேட்டாலும் செவி ஏற்பதற்கு தகுதியுடையவன். இங்க இருந்து தான் கேட்கணும், இங்க போய் கேட்கணும், இங்க உட்கார்ந்து கேட்கணும், இந்த ஆள் மூலமாக கேட்கணும், இவர் மூலமாக அல்லாவிடத்துல கேட்கணும், அவர் மூலமாக அல்லாவிடத்தில் கேட்கணுங்கிற எந்த தேவையும் கிடையாது. நாம் இருந்த இடத்தில் கையேந்தினால், நாம் அல்லாவிடத்தில் கேட்டால் அதை கேட்பதற்கு தகுதியுடையவன் அல்லாஹ். அதை அல்லாஹு தாலா கபுல் செய்வதற்கு தகுதியுடையவன் அல்லாஹ். அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கின்றான், இந்த இறந்தவர்களிடத்தில் எல்லாம் போய் கேட்பது பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகின்றான். எங்க இறந்தாங்க, அவங்களுடைய வரலாறு என்ன, அவங்க இறந்த நேரம் என்ன, இறந்த காலம் என்ன, உண்மையில் அப்படி ஒரு மனிதர் வாழ்ந்தாரா, உண்மையில் அவருடைய பேர் அதுதானா என்று எதுவுமே தெரியாம கபறுகளை கட்டி வைத்து அங்கு அவர்களுடைய அடக்கஸ்தலங்கள் என்று சொல்லி அங்கு அவர்களுக்கு பூ போட்டு மாலை போட்டு என்னவெல்லாம் இணை வைப்பு மற்ற மற்ற இடங்களில் நடக்குமோ அதற்கு இணையான முழுமையான இணை வைப்பும் இந்த நடக்கக்கூடிய இடங்களை பற்றி அல்லாஹு தாலா இந்த இறந்து போனவர்களிடத்தில் போய் கேட்கக்கூடிய மனிதர்களை பற்றி அல்லாஹு தாலா அவன் கேட்கிறான். நீங்க அவர்களிடத்தில் சென்று கேட்கிறீங்கல்ல உங்களுடைய தேவைகளை, நீங்கள் பேசக்கூடிய விஷயத்தை அவர்கள் செவி உருவார் கேட்பார்களா என்று அல்லாஹ் தாலா கேட்கணும். ரொம்ப பெருசா கஷ்டப்பட்டு யோசிச்சு சிந்திச்சு பேச வேண்டிய விஷயம் எல்லாம் கிடையாது. கபூர்ல இறந்து போய் மண்ணோடு மண்ணா மக்கி போய் கிடக்கக்கூடிய ஒரு ஆள், அந்த இடத்துல அவர் இருப்பாரா என்னன்னு கூட தெரியாது. நேத்து வைத்த முந்தா நேத்து வச்ச கபரா இருந்தா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் உடல் இருக்குன்னு சொல்லலாம். 1000 வருஷத்துக்கு முன்னாடி, 500 வருஷத்துக்கு முன்னாடி, பல நூறு வருஷத்துங்களுக்கு முன்னாடி வைத்த ஒரு உடல் அப்படியே அந்த இடத்துல இருக்குமா? அந்த அப்படி அங்க ஒரு எலும்பு கூட நம்மளால பார்க்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்துல போய் நின்று நீங்க உங்களுடைய தேவைகளை கேட்கிறீங்களே, அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் அந்த இடத்துல மனிதனே கிடையாது, அவர்கள் செவி ஏற்பார்கள் என்று நீங்க எப்படி நீங்க நினைக்கிறீங்க? அல்லாஹ் தஆலா கேட்கலாம். அங்க யாருமே இல்ல. அந்த இடத்துல அவர்கள்ட்ட போய் நீங்க கேட்கிறீங்களே, அவங்க எப்படி செவி ஏற்பாங்க? அவங்களுக்கு நீங்க பேசுறது எப்படி விளங்கும்? அடுத்து அல்லாஹ் தஆலா கேட்கிறான், சரி ஒருவேளை அவங்களுக்கு கேட்டாலும் கேட்காது, கேட்பதற்கு அறவே வாய்ப்பு கிடையாது. சரி ஒருவேளை அவர்களுக்கு கேட்டாலும் நீங்க என்ன கேட்கிறீங்க, உங்களுடைய தேவை என்ன நீங்க சொல்றீங்க, எனக்கு இந்த மாதிரி நோய் இருக்கு நீங்க குணப்படுத்துங்க அப்படின்னு நீங்க கேட்கிறீங்களா? ஒருவேளை அது அவர்களுடைய காதுகளை சென்று அடைந்தாலும் எங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்கு அதை நீங்க தீர்த்து வைங்க அப்படி நீங்க கேட்கிறீங்களா? அந்த இறந்து போன கபர்ல இருக்கக்கூடியவங்கள்ட்ட ஒருவேளை அவர்களுடைய காதை அது சென்று அடைந்தாலும் அவர்கள் அதற்கு பதிலளிப்பதற்கு தகுதியுடையவர்கள் கிடையாது.
முதல்ல அல்லாஹ் தாலா கேட்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். ஒருவேளை அவர்கள் கேட்பார்கள் என்று வச்சுக்கிறோமே, ஒரு பேச்சுக்காக வச்சுக்கிறோமே என்று அல்லாஹ் தாலா சொல்றான். ஒரு பேச்சுக்கு அவர்கள் கேட்பார்கள் என்று வைத்தாலும் அவர்கள் அதற்கு பதில் அளிக்க மாட்டார்கள். என்ன, நம்மளுக்கு நோய் இருக்குன்னு கபூர்ல இருக்கக்கூடிய ஒன்னுட்ட போய் கேட்டா அது நோயை குணப்படுத்துமா? லாஜிக்கா பொருந்தலையே. ஆறு அறிவு உள்ள மனுஷனுக்கு இப்படி ஒரு சிந்தனை வராதே. ஆறு அறிவு உள்ள மனுஷனுக்கு என்ன சிந்தனை வரலாம்? டாக்டர்கிட்ட போலான்னு வரலாம், இன்ஜெக்ஷன் போடலான்னு வரலாம், மாத்திரை வாங்கலான்னு வரலாம். இதெல்லாம் பொருத்தமானது. சரி, அதை தாண்டி ஈமானிய சிந்தனையாக இருந்தால் நான் எங்கேயும் போக மாட்டேன், என்னுடைய ரப்புட்ட கேட்டா அவன் தருவான். இது ஈமானிய உறுதி. ஓகே, ஹைர், நல்லது, அது சிறந்தது, அது ஒரு முஃமினுடைய அடையாளம். நான் ஹாஸ்பிட்டல்லாம் போல, நான் டேப்லெட்லாம் எடுக்கல, காய்ச்சலா அதை நான் பொறுத்துக்கிறேன், அல்லாஹ் தாலா எனக்கு நன்மையை தருவான், இதை நீக்கிறதுக்கு அல்லாஹ் இடத்துல துவா செய்யறேன் அப்படின்னு இருக்கிறதா, அது சிறந்தது, அது சிறந்த முடிவு, அது ஈமானிய முடிவு. ஓகே, ஹைர். இந்த ரெண்டும் இல்லாம புத்திக்கு சம்பந்தமாகவும் இல்ல, ஈமானுக்கு தொடர்பாகவும் இல்ல, அக்கிலுக்கே சம்பந்தம் இல்லாம, ஆறு அறிவுக்கு தொடர்பு இல்லாம கபர்ல இருக்க ஆட்கள்கிட்ட போய் கேட்டா அவர்கள் எப்படி நீங்க பேசக்கூடிய விஷயத்தை கேட்பாங்க? முதல்ல அவர்கள் நீங்க பேசக்கூடிய விஷயம் அவர்களுக்கு காதுகளை எப்படி சென்றடையும்? முதல்ல அப்படி ஒரு ஆளே அங்க கிடையாது, அப்படி ஒரு ஆளே அங்க கிடையாது. எப்படி அவருடைய காதுகளில் நீங்க பேசக்கூடிய வார்த்தை போய் சென்று அடையும்? நீங்க கேட்கக்கூடிய விஷயங்களை அவங்க எப்படி நிறைவேற்றுவாங்க? அவங்க ஒருவேளை அந்த அளவுக்கு சக்தி இருந்தா அவங்க மௌத்தாகிறதுல இருந்து அவங்க தங்களை பாதுகாத்திருக்க வேண்டியதானே. ஒருவேளை நீங்க கேட்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் செய்து தருவதற்கு அவர்களுக்கு சக்தி இருந்தால், நான் என்னுடைய விஷயத்தை நான் ஒரு விஷயத்தை நான் கேட்கிறேன், அதை செஞ்சு தர்ற அளவுக்கு அவங்களுக்கு பவர் இருக்கு, சக்தி இருக்கு அப்படின்னா அவர்கள் மரணம் அடைவதிலிருந்து அவர்கள் தங்களை பாதுகாத்திருக்கலாமே. அவர்களுடைய மரணத்தையே அவர்கள் பாதுகாக்க முடியாமல் மௌத்தா போய் கபர்ல அடக்கப்பட்டு மண்ணோடு மண்ணா ஆயிருக்காங்க. அவர்கள்ட்ட போய் நான் கேட்பது எந்த அளவிற்கு புத்திக்கு பொருத்தமானதாக இருக்கும் என்பதை நாம் சிந்திக்கணும். எந்த அளவிற்கு அறிவுக்கு, சிந்தனைக்கு, ஆறறிவுள்ள மனிதன் என்று சொல்வதற்கு எந்த அளவிற்கு அது பொருத்தமானதாக இருக்கும் என்பதை நம்ம யோசிக்கணும். அல்லாஹ் தஆலா அதை தான் இங்க இணை வைப்பு கலக்கக்கூடிய அமல்கள் நாசமாகிவிடும், அதனால் நீங்கள் அழகான அமல்கள் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீங்கள் கேட்டால் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். நீங்கள் எதை கேட்டாலும் சரி, நீங்கள் எதை எவ்வளவு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு தலைவலி என்றாலும் அல்லாஹ்விடத்துல கேளுங்க. ஒரு தலைவலி என்றாலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. பெரிய விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அவன்தான் நீங்கள் கேட்கக்கூடிய விஷயத்தை செவியேற்பதற்கு தகுதியுடையவன். அவன்தான் நீங்கள் கேட்கக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு நிறைவேற்றி தருவதற்கு தகுதியுடையவன். வேற யாரும் கிடையாது. அவர்கள் மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவுலியாக்களாக இருந்தாலும் சரி, என்ன பேர் வச்சுக்கிட்டாலும் நீங்க சரி, அவர்கள் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு நிறைவேற்றி தருவதற்கு தகுதி இல்லாத நபர்கள்.
அவர்கள் எல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு செய்து தருவதற்கு தகுதி இல்லாத நபர்கள். அவர்களிடத்தில் கேட்பதன் மூலமாக நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் வரப்போவது கிடையாது. மாறாக நாம் இணை வைப்பு செய்தோம் என்ற மாபெரும் அநியாயத்தை செய்து மறுமையில் நிரந்தர நரகத்தை அடைவோம் என்பதை உணர்ந்துக்கணும். இதுக்காக தான் இங்கே சொல்லப்படுவது. மற்ற மற்ற பாவங்கள், விபச்சாரம் செய்வதாக இருந்தாலும் சரி, கொலை செய்வதாக செய்ததாக இருந்தாலும் சரி, திருடுவதாக இருந்தாலும் சரி, எந்த பாவமாக இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பாவம். அதுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்தில் தண்டனை உண்டு. அதற்கெல்லாம் அவர் பாவ மன்னிப்பு தேடாமல் மரணித்தால் அவருக்கு அதுக்கு தண்டனை உண்டு. ஒருவர் இணை வைத்த நிலையில் மரணித்தால் அந்த பாவத்திற்கு அல்லாஹ்விடத்தில் தண்டனை ஒரே நரகம், நிரந்தர நரகம், வெளியே வரப்போவதே கிடையாது. மற்ற பாவங்களுக்கு எல்லாம் அவருடைய தண்டனைக்கு பிறகு சொர்க்கம் உண்டு. ஒருவர் முஸ்லீமாக இருந்து இணை வைப்பு செய்யாமல் இருந்து பாவங்கள் செய்திருந்தால், அவர் கொலை செய்திருக்கலாம், கற்பழிச்சிருக்கலாம், விபச்சாரம் செய்திருக்கலாம், திருடி இருக்கலாம், எந்த பாவமும் செய்திருக்கட்டும், அவரிடத்தில் இணை வைப்பு மட்டும் இல்லைன்னா அவர் அல்லாஹ்வை தவிர வேற யார்ட்டையும் போய் கேட்டதில்லை, கபர்ல போய் தான் கையேந்தி நின்றதில்லை, அவுலியாக்கள்கிட்ட போய் எனக்கு இது வேணும்னு கேட்டதில்லை, இதெல்லாம் செஞ்சதில்லை அவரு. ஆனால் பாவங்கள் செஞ்சிருக்கார் அப்படின்னா அவர்களை அல்லாஹு தாலா மன்னிப்பான். நல்லா யோசிச்சு பாருங்க. கொலை செய்வதை விட இது பெரிய பாவம். கொலை செய்வதை விட கபருக்கு சென்று அங்கிருப்பவர்களுக்கு கேட்பது பெரும் பாவம். விபச்சாரம் செய்வதை விட அவுலியாக்களிடத்தில் சென்று அங்கிருப்பவர்களுக்கு கேட்பது பெரும் பாவம். அதற்காகத்தான் அல்லாஹ் தாலா அதை பெரிய இணை வைப்பு என்றும் அதை செய்பவர்களுக்கு நிரந்தர நரகம் என்றும் கூறுகின்றான். மற்ற பாவங்கள் செய்தவர்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலா மன்னிச்சிருவான், ஒருவேளை மன்னிக்கலாம். அப்படி மன்னிக்காவிட்டாலும் நரகத்தில் தண்டனை பெற்று அதற்கு பிறகு அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு. நரகத்தில் தண்டனை கொடுக்கப்பட்டு அதற்கு பிறகு அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு. ஆனால் இணை வைப்பு என்ற ஒரு பாவத்தை செய்திருந்தால், இணை வைப்பு என்ற ஒரு பாவத்தை செய்திருந்தால், கபர்ல போயிருந்தா, அவுலியாக்கள்கிட்ட கேட்டிருந்தா, அங்க இருக்கக்கூடிய ஆலிம்கள்ட்ட அவங்க மூலமாக பரக்கத்து தேடி இருந்தா, அவங்க தரக்கூடிய கயிறுகளை சுத்தி இருந்தா, தாயத்துகளை போட்டிருந்தா, இதெல்லாம் போட்டால் இது பெரும் இணை வைப்பு. இதற்கு அல்லாஹு தாலா நிரந்தரமான நரகத்தை தருவான். நரகத்திலிருந்து வெளியே வரவே முடியாது. சொர்க்கம் என்ற ஒன்றை நினைத்து கூட பார்க்க முடியாது. அந்த இடத்தை ஒரு முஸ்லீம் அடைவான். எப்போ? இந்த இணை வைப்பு அவனிடத்தில் கணக்குமானான். அதனாலதான் அல்லாஹு தாலா நாம் செய்யக்கூடிய அமல்களை நீங்கள் அழகான அமலாக, அதாவது இணை வைப்பு கலக்காத அமலாக செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த இடத்தில் இந்த வசனத்தில் கூறுவதை நாம் பார்க்க முடிகிறது. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நாம் மரணிக்கும் வரை அல்லாஹ்விற்கு எந்த வகையிலும் இணை வைப்பு செய்யாமல் நம்முடைய அமல்களை ஆக்கிக் கொண்டு நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.